மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா வந்து ஞாயிற்றுக்கிழமை. இதில் வந்து முக்கால்வாசி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மாதிரி நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நமக்கு இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி பதினஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? நானூற்றி பதினஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி மூணுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. இது ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்துருந்தாங்க. இதை பேஸாக வச்சு தான் நமக்கு அடுத்த நம்பர் என்னங்கிறத நம்ம கொண்டு வர போகிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் வந்து குறிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்டு நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அக்ஷயா கம்பெனிங்கிறதுனால பெண்டிங் நம்பர் தான் ஓவரால் நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நானூற்றி பதினஞ்சுங்கிறதுல நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் நாலாம் நம்பரும் நாலாம் நம்பர் வந்து பத்தொம்பது நாள் ஏ போர்டுலையும் பி போர்டுலையும் சி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது ரிலேட்டடாக கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் தான் ஆடிருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பர் பேஸ்ட்டு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, எழுநூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இந்த நம்பர் இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. இதில் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்த நம்பர் எப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக கொண்டு வரோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் முப்பத்தி ஐம்பத்தி நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ரெண்டு நாளாக இருந்துச்சு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் அஞ்சு. இப்போ இது வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பேஸ்ட்டாக இன்றைக்கி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மூணாம் நம்பர் நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் இருபத்தி நாலு, அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா பத்து, அதே மாதிரி பதிமூணு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் இருபத்தஞ்சு நாளாக இருக்குது. அதனால தான் நாலாம் நம்பர் கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்தலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பதினொன்று, சாரி பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினொன்று, இது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி இந்த ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று தான். இதுதான் பேசிக்காக வருது. இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் ரிலேட்டடாக என்னென்ன நம்பர்கள் இருக்குது, அதுலேருந்து இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நாலு நம்பர் வரக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறத என்னுடைய கணக்கு. மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் அதே மாதிரி இன்றைக்கி நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு ஒன்று, அதாவது முந்நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த பேஸ் பண்ணி அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. அதே அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரில் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நானூற்றி முப்பத்தி ஆறு, அறுநூற்றி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது கணக்கு கணக்கில் வருது அப்படின்னா அஞ்சு ரெண்டு எட்டு, இதுதான் நமக்கு பேசிக்காக நம்பரு. இந்த நம்பர்லேருந்து நமக்கு எப்படிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா மூணாம் நம்பரும் அஞ்சுக்கு மூணுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்லேருந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது இல்லையா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ அந்த ரெண்டாம் நம்பர் கணக்கு வைக்கும் போது நமக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கணக்கு வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி மோ நம்ம என்ன எதிர்பார்க்கறோம், ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகலாம், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் இல்லையா? அப்போ நமக்கு அதே சேம் நம்பரும் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அதை நான் சொல்கிறோம், இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டவுவில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? எட்டாம் நம்பரும் நம்ம கணக்கு, அதாவது மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா மூணாம் நம்பருக்கான பெண்டிங் நம்பரு நமக்கு வந்து மூணாம் நம்பர் வந்து எப்படி வருதுன்னா ஆல் போர்டில் தான் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பதினஞ்சு நாளாக வந்து நமக்கு பத்து நாளாக வந்து ஏ போர்டுலேயும் பதிமூணு நாளாக பி போர்டுலேயும் நிற்கிது. சரிங்களா? அந்த நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரும் பி போர்டில் பத்தொம்பது நாளாகவும் சி போர்டில் இருபத்தஞ்சு நாளாகவும் நிற்கிது இல்லையா? அந்த நம்பர் தான் ரெண்டு நம்பர். அந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி அங்கே அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது. அதற்கான வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங், இருபத்தி ஒன்று பதினாறுங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங். அப்போ இந்த ரெண்டு போர்டையும் நம்ம கணக்கு கம்பேர் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அடுத்த ட்ராவில் நமக்கு இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பராகவே நம்ம கணக்கில் வந்துச்சு. நேற்றுக்கு அடுத்ததும் சரி, இன்றைக்கி நம்ம கொண்டு வரதும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் நமக்கு கணக்கில் வருது. அதனால தான் நமக்கு மே மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இதை தாண்டி அதனால தான் நம்ம இங்கே கொடுத்துருக்க எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர். இது வரல அப்படின்னா இதோட ஆப்போசிட் நம்பர் ஒன் எட்டு ஒன்பது ஜீரோ ஒன்று இந்த மாதிரி மெத்தடில் நம்ம அனு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டு இருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால தான் கொடுக்குறேன். சரிங்க. அதே மாதிரி தொள்ளாய எட்நூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஆறு முந்நூற்றி எண்பத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு இந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இது மாதிரி தான் எனக்கு இதில் மாதிரி உங்களுக்கு ஏதாவது கணக்கு வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம கொடுத்துருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் மூணாம் நம்பர் நமக்கு இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். அப்போ பெண்டிங் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு விளையாடுவாங்க. அப்போ நம்ம கம்பெனி வந்து அக்ஷயா கம்பெனி. அக்ஷயா கம்பெனி எப்போயுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பர் மட்டும்தான் வச்சு ஆடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அறுபத்தி நாலு ஐம்பத்தி நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு தொண்ணூறு ஜீரோ ஒன்று அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நம்ம ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எதுக்காக அந்த என்ன பர்பஸ்க்காக அவங்க இந்த சேனல் கொண்டு ரன் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு என்னங்க வரும். சரிங்க, நீங்கள் ஆல் போர்டு என்ன நம்பருங்க வரப்போகுது அப்படின்னு தெளிவாக சொன்னீங்கன்னா நான் போட்டுக்குவேன்னு சொன்னீங்க. எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா மூணாம் நம்பருக்கான சான்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், இதுதான் எனக்கு தெரிஞ்ச, அதாவது முப்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கண்டிப்பாக எனக்கு கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக விளையாடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி தான் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.